திரைப்பட இயக்குநர் hari புதுச்சேரி நகர பகுதியில் வீதி வீதியாக சென்று இருபத்தி ஆறாம் தேதி வெளியாகியுள்ள ரத்னம் திரைப்படம் பார்க்க அனைவரும் தியேட்டருக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்.
இருபத்தாறாம் தேதி சரி, ஃபேமிலியோட குடும்பத்தோட
இருபத்தி ஆறு சார் படம் ரிலீஸ்.
சார் பாத்தீங்களா?
சார் ப்ளீஸ் சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஆ தெரியுமா? ரத்னம்னு ஒரு படம், அது இருபத்தாறாம் தேதி ரிலீஸ். தேட்டரில் வந்து பாருங்க. ஓகே, போகிறதா நீங்களாம் பாருங்க.
பாப்போங்க.
இருபத்தாறாம் தேதி என்னோட படம் ரிலீஸ்.
ஆ
என்ன யாருன்னு தெரியுதா? தெரியுதா?
சொல்லுங்க.
Director hari சொன்னாங்க.
ஆ சொன்னாங்க.
படம் தேட்டரில் போய் பார்க்குறீங்களா?
பாப்போம் சார், ஏதாவது முக்கியமான படம் பார்க்க வேண்டியதுதான்.
இருபத்தாறாம் தேதி
vishal நடிச்ச படம்
ரத்னம் இருபத்தாறாம் தேதி ரிலீஸ்.
சைடில் உட்கார், சைடில்.
சரிங்களா?
என்ன படம் பண்ணி
பாருங்க.
ஆமாம், சும்மாலாம் எங்களுக்கு வியாபாரம்லாம் கிளம்பி சும்மா இல்லை.
ஆ அப்படியா? Super, very good.
புரியல.
ஆமா பாத்தீங்களா? இந்த இதை பாத்தீங்களா? அப்படியா? பாருங்க.
Sir sir
வணக்கம்.
சரி சார்,
ஓகே,
வாங்கிங்க சார்.
பாத்தீங்களா? பாத்தியா? பாத்தீங்களா? இருபத்தாறாம் தேதி ரிலீஸ். ஓகே, வந்துருங்க, தியேட்டருக்கு வந்துருங்க. ஓகே, பாத்தியா?
இருபத்தி ஆறு ரத்னம் படம்
படம் இருபத்தாறாம் தேதி ரிலீஸ்.
அவசியம் பாருங்க.
பாத்தீங்களா? வந்துருங்க. படம்லாம் பாப்பீங்களா? ரத்னம்னு ஒரு படம் எடுத்துருக்கோம். இருபத்தாறாம் தேதி ரிலீஸ். அவசியம் பாருங்க. நான் தான் Director. வாழ்த்துக்கள். இருபத்தாறாம் தேதி படம் ரிலீஸ் ரத்னம். ஓகே, எல்லாம் தியேட்டர்ல வந்து பாருங்க. என்ன தெரியுதா? நடிகர் இருக்காருல்ல பக்கத்துல, அதான் தெரியல. அந்த படத்தோட Director நான் தான். ஆமா, ஓகே, பாருங்க.
Thanks.
நல்லா இருக்குல்ல? அவசியம் வந்து இருபத்தாறாம் தேதி பாருங்க. ஓகே.
ஓ, ஃபேமிலியோட போய் படம் பாருங்க. Twenty six. Okay.
என்ன போய் எடுங்க சார்.
பாருங்க.
ஆமா, அது இந்த
இருபத்தாறாம் தேதி படம் ரிலீஸ்.
ரத்னம் vishal நடித்த படம் சண்முகா ரிலீஸ்.
ரத்னம் பாத்தீங்களா? ட்ரெய்லர் பாத்தீங்களா? பாத்தீங்களா? தியேட்டர்ல வந்து
ரத்னம் ரத்னம் vishal நடித்த படம் சண்முகா ரிலீஸ். சார் தான் hari சார்.
ஃபேமிலியோட வந்து பாருங்க. இருபத்தி ஆறு. ஓகே.
இயக்குநர் hari இயக்கத்தில் vishal நடித்த ரத்னம் திரைப்படம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நாடு முழுவதும் வெளியாகவுள்ளது. அதேபோன்று புதுச்சேரியிலும் ரத்னம் திரைப்படம் வெளியாகிறது. இந்த நிலையில் ரத்னம் திரைப்படம் வெளியாக உள்ள புதுச்சேரி சண்முகா திரையரங்கிற்கு வந்த இயக்குநர் hari vishal ரசிகர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது நடிகர் விஷாலுக்கு மூன்றாவது திரைப்படமாக இந்த படத்தை இயக்கியுள்ளதாகவும் மிகப்பெரிய வெற்றியை இந்த திரைப்படம் ஏற்படுத்தி கொடுக்கும், எனவே அனைவரும் திரையரங்கில் வந்து பார்க்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து தியேட்டரில் குழுமியிருந்த vishal ரசிகர்கள் இயக்குநரிடம் செல்ஃபி எடுத்து போட்டோ எடுத்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி நகர பகுதிக்கு வந்த இயக்குநர் hari நேரு வீதி, பாரதி வீதி, மகாத்மா காந்தி வீதி, குபேர் அங்காடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அங்கிருந்த பூ வியாபாரி, பழ வியாபாரி, காய்கறி வியாபாரி மற்றும் ஆட்டோ டிரைவர்கள் உட்பட பொதுமக்களிடம் இருபத்தி ஆறாம் தேதி வெளியாக உள்ள vishal நடித்த ரத்னம் திரைப்படத்தை அனைவரும் திரையரங்கில் வந்து பார்க்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். மேலும் அவருக்கு வியாபாரிகளும் வரவேற்பு அளித்தனர்.
இருபத்தி ஆறு படம் ரிலீஸ், எல்லாரும் அவசியம் பாருங்க. யோகி பாபு பாத்தீங்களா, எவ்வளவு கோபம் வந்து மீச்சார் பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து யோகி பாபு வந்து ஒரு முரடனான கேரக்டர் பண்ணிருக்காரு. அது கையில கத்தி எடுத்துட்டு சொல்றது, யாரா இருந்தாலும் எதிர்த்து அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. அப்ப யோகி பாபு எவ்வளவு அடிச்சாருன்னா அப்ப vishal எவ்வளவு அடிப்பாரு பாருங்க. ரோட்ல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைன்னா என்ன பண்ணும்?
இறங்கி அடிக்கணும்,
விடக்கூடாது. ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் நம்ம எல்லாம் போலீஸுக்கு பயந்துட்டு எதுவுமே பண்றது இல்ல. ஆனா என்னன்னு தட்டி கேட்கணும். ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனாலும் சரி, ஒரு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த மாதிரி தட்டி கேட்கிற வேலையை தான் நம்ம ஹீரோ vishal பண்ணிருக்காரு இந்த படத்துல. ஒரு எமோஷனலான கதை இருக்கு. இவ்வளவு ஆக்ஷன் இருந்தாலும் பயந்துடாதீங்க. ஒரு ஃபீலிங்கான கதை இருக்கு இந்த படத்துல. இந்த கதையை வந்து நீங்க வந்து தியேட்டர்ல வந்து இதே மாதிரி எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, நீங்க கண்டிப்பா தியேட்டருக்கு எல்லாரும் வருவீங்க நம்பிக்கை இருக்கு. இப்பவே சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி. Thank you.
அதாவது நமக்கு பாண்டிச்சேரியே ரொம்ப பிடிக்கும், பாண்டி ரவி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால என் படத்துல மேக்சிமம் படத்துல அவர் இருப்பாரு. சோ இப்போ அவர் ரெண்டு வார்த்தை பேசுவார் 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 பேசுவார்.
இல்லையா? என்ன தெரியல உங்களுக்கு? இல்ல பாத்தீங்களா?